வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இன்றைக்கி பாருங்கள், கவுனி அரிசியில் நான் பாயசம் பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் கவுனி அரிசி. எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க, கப்புலேயோ டம்ளர்லையோ. இதை பாருங்கள், நான் இதில் எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து நான் இதில் 1.5 போட போகிறேன். நான் அளந்து போட சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். வெல்லம் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இதில் இந்த அரை மடி தேங்காய் திருவி இருக்கமா, இதிலே கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டு இதை பாருங்கள், இதை பாயசத்தில் போடுறதுக்கு வச்சுருக்கேன். இது ஏலக்காய், ஒரு சிட்டிக்கை உப்பு. இது தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் எப்படி பண்ணுறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பச்சை பயிரை வந்து வறுக்கிறேன் பாருங்கள். இதுவும் தீயில வச்சு வறுத்துக்கோங்கம்மா. கொஞ்சம் செவுக்க வறுத்துக்கோங்க, இல்லைன்னா பசுறு வாசனை வரும். இந்த பாருங்க, நான் கவுனி அரிசியை கழுவி களைஞ்சி காய வச்சுட்டேம்மா. இதை காய வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் இப்படி காய வச்சு ரவை மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கஞ்சிக்கு பாயசத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாமா. நான் காலையிலேயே கழுவி காய வச்சு வச்சுட்டேன் அரிசியை. அதனால் இப்போ நான் கழுவல, நான் அப்படியே தான் போட போகிறேன். மிக்சியில் போட்டு உடச்சிட்டு போட போகிறேன். நான் உடச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், பைத்து மாதிரி வறுக்கிறேன் பாருங்கள். நான் எடுத்து கொட்டிக்கிறேன். அதை நான் அரைச்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் எப்படி போடுறேன்றதை அளவு காட்டுறேன் பாருங்க. அது அரிசி மிக்சியில் போட்டுருக்கேன் பாருங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதிலே வேணால் நீங்கள் ஏலக்காய் கூட இதில் போட்டுருந்தா போட்டுக்கோங்க. முழு ஏலக்காய் வந்து இதில் போட்டுக்கோங்க. தூள் வந்து அப்புறம் போட்டுக்கலாம். பாருமா, ரவை ரவையாக உடச்சிருக்கேன் பாருங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இதை பாருங்க, ரவை ரவையாக உடச்சிருக்கேன் பாருங்க. நம்ம உப்புமா ரவைக்கு எப்படி உடைப்போம், முக்கால் ரவை அந்த மாதிரி உடைக்கணும். அரை ரவை உடைக்கணும். இதை பாருங்க, வறுத்ததை போட்டிருக்கேன். இதையும் ஒரு தட்டு தட்டிக்கிறேன் பாருங்க. உடச்சிட்டேன் பாருங்க. நீங்கள் வந்து வேணும்னா அந்த தோல் எடுக்கிறதா எடுத்துடலாம். தோலோட போட்டால் ரொம்ப நல்லது. இதை பாருங்க, அதையும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் தண்ணி எவ்வளோ அளவு வைக்கிறேன்றதை. நான் கவுனி அரிசி நான் மறந்துட்டேன் முதல்ல சொல்கிறதுக்கு. நீங்கள் சாயங்காலம் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் காலையிலே அரிசி ஊற வச்சுருங்க. இதை பாருங்க, அதனுடைய தண்ணி, இது வடிகட்ட தண்ணி. நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணி நம்ம அப்படியே பாயசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை பாருங்க, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம் தண்ணியை. நான் அதிலே இப்போ அளந்து ஊற்றிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து ஒரு டம்ளரு 1.5 டம்ளர், இப்போ அது ரெண்டு சேர்ந்து 1.5 டம்ளர் இருக்குது. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து இந்த ஒரு டம்ளருக்கு வந்து 5 டம்ளர் தண்ணி. 1 2 3 4 5. 5 அரிசிக்கு ஊற்றிட்டோமா. இப்போ அந்த பருப்பு போட்டோம்ல, அரை டம்ளர் பருப்புக்கு அதுக்கு 1 2 2.5 ஊற்றிருக்கேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கொதிச்ச உடனே இதை போட்டு கிளறிட்டு மூடிடலாம். கொதிச்ச உடனே நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருமா, அது கொதிக்குது. இதை போடுறேன் பாருங்க. கொஞ்சம் வேகணுமா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் விட்டுடுங்க. இதை பாருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 விசில் விட்டுடுங்க. நான் வெள்ளை தண்ணி எவ்வளோ அளவு போடுறன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. நான் இந்த பாருங்க, மூடிடுறேன்.
இந்த பாருமா, 5 விசில் வந்துருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வைங்கம்மா. நான் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு நான் இதில் வெள்ளம் தண்ணி வைக்கிறேன் பாருங்க. நான் எந்த டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்துருக்கேம்மா, பருப்பும் அரிசியும் சேர்த்து. இந்த பாருங்க, இதில் வந்து 2 டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன் நான். இதில் கொஞ்சம் இனிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இனிப்பு வேணும்னா கூட கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நான் போடுற இனிப்பு திட்டமாக இருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொதிக்கணும். பாகு வரலாம் வேணாமா, நான் கொதிச்சுட்டு அந்த மண்ணுக்காக தான் இப்போ கொதிக்க வைக்கிறேன். இல்லைன்னா அதிலே போடலாம். நான் கொதிக்க வைக்கிறேன் பாருங்க. கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். இந்த பாருமா, அது வெள்ளம் தண்ணி கொதிச்சுட்டு பாருங்க. இறக்கி வச்சிடுறேன். பாருங்க, இதை வந்து ப்ரெஷர் அடங்கிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, இதுதான் பதம். பார்த்து பண்ணுங்க, கையில் பட்டுற போது. வெள்ளமா அதை பாருங்க, மண் இல்லாமல் வெள்ளமாக இருக்குது. அதனால் நான் அப்படியே ஊற்றுறேன். மண் இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இந்த பாருங்க, மண் இல்லை, சுத்தமாக இருக்குது வெல்லம். நான் அப்படியே ஊற்றிடுறேன். இந்த வெல்லம் போட்டுட்டேன். நல்லா இதை பாருங்க, கொதிக்கிட்டு வந்து பார்த்தீங்களா? தேங்காய் பால் ஊற்றணும். அதனால் இந்த அளவுக்கு தான் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தலை தலைன்னு ஆயிரும். பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு இனிப்பு வேணும்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை வேணால் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நாட்டு சக்கரை இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போடுறேன். இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு மிர்ச்சி சால்ட்டு. இந்த மாதிரி இதுக்கு வந்து இது இப்போ முந்திரி கிந்திரி எதுவுமே தேவையில்லைம்மா. ஏன்னா அந்த அந்த அரிசிக்கே ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனை அடிச்சிடும். நான் வதக்க கூட இல்லை தேங்காய், நான் அப்படியே தான் நான் போடுறேன். எதுவுமே வேண்டாம் இதுக்கு. இந்த பாருங்க, நல்லா ஒரு கொதி கொதிச்சோடனே இறக்கிடுங்க. நம்ம வெல்லம் தண்ணியும் கொதிக்க வச்சுட்டோம். பருப்பும் வெந்தது தான், அரிசி பருப்பு வெந்து போச்சு. இந்த பாருங்க, இறக்கிட்டு தேங்காய் பால் ஊற்றலாம். ஒரு நிமிஷம் இருங்க. கொதிச்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கொதி கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாமா? இந்த பாருமா, கொதிச்சிச்சு பாருங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கொதி கொதிச்சா போகிறோமா. ஏற்கனவே எல்லாம் வெந்தது. அந்த பாருங்க, தேங்காய் பால் நான் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றுறேன். சரிங்களா? பாயசம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் போட்டாச்சு. இறக்க போகிறேன். சரி, கவுனி அரிசி பச்சை பயிறு போட்டு பாயசம், தேங்காய் பால் போட்டு பாயசமாக ரொம்ப செமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.